இன்றைக்கி பார்த்திங்கன்னா எல்லோரும் பயன்படுத்துகிற மாதிரி கணவன் மனைவி வசியத்துக்கும் சரி, காதலன் காதலி வசியத்துக்கும் சரி, இல்லை தொழில் செய்கிறவங்க, இப்போ ஹோட்டல் தொழில் வச்சுருக்கவங்க, இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் வசியம் பண்ணி எல்லாரையும் வசியம் பண்ணிக்கலாம். ஒரு எளிமையான முறையில் வெத்தலை பாக்கு வசியம். இந்த வெத்தலை பாக்கை வச்சு நம்ம கணவன் மனைவி வசியம் பண்ணிக்கலாம், காதலன் காதலி வசியம் பண்ணிக்கலாம். ஹோட்டல் தொழில் வச்சுருக்கவங்க, பொதுமக்கள் மறுபடியும் மறுபடியும் தங்கள் கடைக்கே வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த மாதிரி நான் இப்போ செய்யக்கூடிய விஷயங்களை பயன்படுத்தி நீங்கள் வசியம் பண்ணிக்கலாம். அதுக்கு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன இரும்பு கம்பினால் ஒரு முக்கோணம் வரைஞ்சிக்கோங்க. மண்ணில், இது மண்ணில் தான் செய்யணும். முக்கோணம் வரைஞ்சிட்டு இந்த மாதிரி நிறைய வெத்தலை நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். நான் சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு 5 வெத்தலை மட்டும் வாங்கி வச்சுருக்கேன். அந்த முக்கோணத்துக்கு நடுவில் நீங்கள் வச்சிடணும். வச்சுட்டு அந்த முக்கோணத்தை என்னுடைய 3 கோணங்கள்லையும் ஒவ்வொரு சூடம் கற்பூரம் பற்ற வச்சுக்கோங்க. பற்ற வச்சுட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை அந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி முன்னாடி வச்சுருங்க. சூடத்தை பற்ற வைக்கணும்.